மர்ம பள்ளம் பாதாளத்துக்கான வாசல் என்று நம்பும் மக்கள். இது எங்கே, ஏன், எப்படி? இந்த பதிவு தான் நாம பார்க்க போறோம். வாங்க. உலகின் சில விஷயங்கள் மட்டும் தொடர்ந்து மர்மமாகவே நீடித்து வருகிறது. உதாரணமாக கூற வேண்டும் என்றால் பறக்கும் தட்டுகள், ஏரியா ஐம்பத்தொன்னு, பெர்முடா முக்கோணம் போன்ற சில விஷயங்களை கூறலாம். குறிப்பாக தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு பிறகும் இவற்றை சுற்றியுள்ள மர்மங்களை கண்டுபிடிப்பது அரிதிலும் அரிதான ஒன்றாக இருக்கிறது. இதேபோன்று ரஷ்யாவில் நடந்துள்ள சம்பவம் ஒன்று அனைத்து மக்களையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. அதாவது ரஷ்யா நாட்டில் உள்ள சைபீரியா என்னும் பகுதியில் பெரிய பள்ளத்தாக்கு ஒன்று உருவாகியுள்ளது. ஆனால் இந்த குழி இப்போது உருவாகவில்லை என்றாலும் இதன் ஆழம் அதிகரித்துக் கொண்டே செல்வதுதான் மக்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. சைபீரியா கிராமத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது காலகட்டத்தில் இந்த குழி கண்டுபிடிக்கப்பட்டது. பின்பு நாளாக நாளாக இதன் ஆழம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த கிராம மக்கள் இதை பாதாளத்துக்கான வாசல் என்றும் நரகத்தின் வாசல் என்றும் இதனை நம்புகிறார்கள், வர்ணிக்கின்றார்கள். சமீபத்தில் இந்த குழியின் அளவை அளந்து பார்த்தபோது குழியின் ஆழம் சுமார் இருநூற்று எண்பத்தி இரண்டு அடி இருந்ததாக கூறுகின்றார்கள். பின்பு இதன் அகலம் மட்டும் சுமார் ஒரு கிலோமீட்டர் வரை இருந்துள்ளதாக கூறுகின்றார்கள். கடந்த நாற்பது வருடங்களாக இந்த குழியின் ஆழம் அதிகரித்துக் கொண்டே போகும் நிலையில் தற்போது ராட்சச குழியாகவும் இது மாறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஆண்டுக்கு இருபது முதல் முப்பது மீட்டர் வரை வளர்ந்து வரும் இந்த பள்ளத்தாக்கு அருகில் உள்ள அனைத்தையும் விழுங்கிக் கொள்ளும் வகையில் மாறி வருகிறது. பின்பு இந்த குழியின் கீழே செல்ல செல்ல பூமியின் பழைய அடுக்குகள் தெரியப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. அதேபோல் இந்த பள்ளத்தாக்கின் ஆழம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போவதற்கான காரணம் குறித்தும் சில தகவல்கள் வெளிவந்துள்ளன. அதாவது உறைபனி நிலங்கள் உருகத் தொடங்கியதன் விளைவாக இது போன்ற பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் உலகம் முழுக்க வெப்பநிலை மாற்றம் ஏற்பட்டு வருவதால் இதுபோன்ற விளைவுகள் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இன்னும் சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் உலகம் முழுவதும் வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. இதனால் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாகவே தற்போது ரஷ்யாவில் பெரிய பள்ளம் ஏற்பட்டுள்ளது என்பது இதன் மூலம் வெளிச்சத்திற்கு வருகிறது. மேலும் தொழில்நுட்பம், விண்வெளி, அறிவியல் தொடர்பான இன்னும் கூடுதல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.